ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Bhavani. Welcome to Sami Ponnus Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி கொடுக்கும் murungaikeeraikadayal தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். இது சூப்பராக இருக்குங்க. இந்த முருங்கைக்கீரையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா இது வாரத்துக்கு ரெண்டு டைம் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, பெண் குழந்தைக்கும் இதை செஞ்சு கொடுங்க. இது கூட சைடிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு பொரியல்லாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கடையலுக்கு நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து நல்லா ஆஞ்சி வச்சுருக்கேன். நரம்பு சுத்தமாக இருக்கக்கூடாது, பார்த்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பழுத்து இருந்தாலும் அதுவும் எடுத்துருங்க. ஒரு கட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க இந்த கீரை. இதை ரெண்டு டைம் வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் அரை கப் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கிராம் மெஷர்மெண்ட்டில் நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இது கூடவே நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை நான் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஏழு பல் பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அளவுகளை கூட்டி குறைச்சோ போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. குக்கர் மூடி போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதுவே கரெக்டாக இருக்குங்க. ப்ரெஷர் தானாகவே ரிலீஸ் ஆன பிறகு இப்போ குக்கரை திறந்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க பொருள் நல்லா சாஃப்டாக வந்து வந்திருக்கு. தண்ணியோட அளவும் கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்ச கீரையை இது கூட சேர்த்துக்கலாம். கீரையோட கலர் மாறாத இருக்கிறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்க்கறதுனால கட்டாயம் இந்த கடையில் வந்து இனிக்காது. நம்ம கலர் மாறாத இருக்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த கீரையை நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் மூடிலாம் போடக்கூடாது. சம்டைம்ஸ் வந்து கலர் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கீரை நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கீரையோட கலரும் மாறலை. சூடாக இருக்கும்போதே பருப்பு சட்டியில் சேர்த்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். பருப்பு சட்டின்னா இதுதாங்க. அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரப்பாக இருக்கும். இதில் விட்டு நம்ம கீரைங்கள்லாம் போட்டு சேர்த்து நம்ம கடையும் போது டக்குன்னு வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி பருப்பு சட்டி இல்லைன்னா பரவாயில்லைங்க. நீங்கள் ஃபுல்லாகவே நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மூடில் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் இல்லைனாலும் கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பருப்பு சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
இந்த கீரையை நல்லா சாஃப்டாக வந்து கடையக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக வந்து கொர கொரப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நல்லா ருசியாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நான் கடைஞ்சேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த குக்கரில் கொஞ்சமாக பருப்பு இருந்ததுனால ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்து நான் அலசி இதில் சேர்த்துருக்கேன். இந்த கடையல் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா சுடு தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த கடையலை நம்ம கொதிக்க வைக்க போகிறது கிடையாது, அதனால தான் சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்க சொல்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாய் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு. இது நல்லா பொரியட்டுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நாலு பல்லு பூண்டு உரலில் தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நாலு காஞ்ச மிளகாய் நான் அப்படியே தான் சேர்த்துருக்கேன், தேவைப்பட்டால் கிள்ளி சேர்த்துக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம் அதையும் தட்டி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பூண்டு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் தட்டு போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த தாளிப்பை கீரை கூட சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் keeraikadayal செய்யும்போது நம்ம லாஸ்ட்டில் தான் உப்பு சேர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கீரை சேர்க்கும்போது கீரையோட குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அது வெந்துடுச்சுன்னா ரொம்ப கம்மியாயிடுங்க. அதனால் அதை பார்த்துட்டு நான் லாஸ்ட்டில் சேர்த்துப்பேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நோய் எதிர்ப்பு சக்தியை அள்ளி கொடுக்கும் murungaikeeraikadayal ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.